பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வளர் பயணத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே.
தியாகராஜா தியாகராஜான்னு சொல்கிறேளே, என்ன தியாகராஜா கொடுப்பான்னு கேட்கலாம் சில பேர். தியாகேச பெருமான் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானா, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை நம்ம தவறு செஞ்சால் அதை மன்னிச்சு அருளக்கூடிய மகா தெய்வம், மகா தெய்வம் தியாகேச பெருமான். போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று தியாகராஜா எந்த சொரூபம், அரூபமா சொரூபமா எப்படின்னு அவரை வந்து சொல்ல முடியாது. அவரோட மூஞ்சி மட்டும்தான் தெரியும், பாத தரிசனம் வருஷத்துக்கு 2 நாள் தெரியும். இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா அவரை தெரிஞ்சுக்க முடியாது. அப்பேற்பட்ட இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வளர் பயணத்து அணி ஆரூரானை, ஆரூரில் குடிகொண்டு ஆரூரை ஆட்சி செய்யும் உலகத்தையே ஆட்சி செய்கின்ற எம்பெருமான் தியாகேசனே, உன்னை மறக்கலுமாம மறக்க முடியுமா? முடியாது. போகமும் திருவும் புணர்ப்பானைங்கிற ஒரு மனுஷனுக்கு போகமும் யோகமும் சேர்ந்து இருந்தால் தான் ஒரு மனுஷனோட லைஃப் பீஸாக இருக்கும். போகம்னா சொத்துக்கள், நிறைய சொத்துக்களை கொடுப்பான். அவன் வந்து 2 இட்லி உப்பு போடாத இட்லி 2 இட்லி சாப்பிட்ணும், அல்லது சப்பாத்தி ஒரு சப்பாத்தி தொட்டுக்க எதுவுமே இல்லாமல் சாப்பிட்ணும், கஞ்சி தான் சாப்பிட்ணும், உப்பு போடாத சர்க்கரை போடாத கஞ்சி அப்படின்னு சொல்கிறா. சொத்து நிறையா இருந்தாலும் அவனால் சாப்பிட முடியாது. ஆனால் பார்த்தா சமைக்கிற சமயக்காரரோ பார்த்தீங்கன்னா, நான் தப்பாக சொல்லலை, அவள் நல்லா நெய் போட்டு சாம்பார் நல்லா சின்ன வெங்காயம் சாம்பார் போட்டு நெய் போட்டு இட்லியை நல்லா சாம்பார் இட்லியாக சாப்பிடுவா. அதேமாரி நல்ல உயர்ந்த பொருட்கள்லாம் அவள் சாப்பிட்டுட்டு இருப்பாள். அதேமாரி அவருக்கு போகம் இல்லைன்னாலும் யோகம் இருக்குது, இவருக்கு யோகம் இல்லை போகம் இருக்குது. அப்படி இல்லாமல் போகமும் திருவும் புணர்ப்பானை பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை இரண்டையும் கொடுப்பாரான் தியாகேசன். இதை விட வேறு என்ன வேணும் லைஃப், பூ உலக வாழ்க்கை. இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் பயணத்தை நீ ஆரூரானை மறக்கணுமா? உன்னை மறக்க முடியுமாடா தியாகேசா? நிச்சயமாக மறக்க முடியாது. எல்லோரும் உலகை ஆளுகின்ற எம்பெருமான் தியாகேசனோட ஆழித்திருத்தேருக்கு அவசியம் வாருங்கள். 7/4/2025 வடம் பிடிக்கிறது. எல்லோரும் அவனது பேரருளுக்கு பார்த்து, இது யாரையும் குறை சொல்கிறதுக்காகவோ சமயக்காரங்கிறதுக்காகவோ பணக்காரங்கிறதுக்காகவோ அனுபவிக்க முடியலைங்கிறது சொல்கிறேன். இது எல்லாம் இருக்கணும்னா தியாகேசனை சொன்னாலே போகிறோம், நமக்கு எந்த வித குறைகளும் வராதுன்னு சமயக்குறவர்கள் பாடி வச்சதோட அர்த்தத்தை சொன்னேன், அவ்வளோதான். குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும். ஆரூரா தியாகேசா. நன்றி.